பிரபஞ்ச டிவி அன்பர்களுக்கு ஆத்ம வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பிரபஞ்ச டிவியை நிறைய பேர் சப்ஸ்கிரைப் செய்து கமெண்ட் போட்டிருக்காங்க. உங்களுக்கும் பிரபஞ்சத்திற்கும் நன்றிகள் பல கோடி. இப்போ திரு வைத்தியநாதர் அவர்கள் ஸ்ரீ காரசித்தருக்கும் நொச்சூர் சுவாமிக்கும் இருந்த தொடர்பை பற்றி பாலக்காட்டிலிருந்து பேச இருக்கிறார். போன மாதம் நொச்சூருக்கு போன போது இன்றும் சூட்சம வடிவில் காரை சித்தரும் நொச்சூர் சுவாமிகளும் பேசுவதை பார்த்துவிட்டு அசந்து போய்விட்டேன். ஆச்சரியமாக இருந்தது. பிரபஞ்ச டிவிக்கு உங்கள் ஆதரவை தாருங்கள். இப்போது பதிவுக்கு போகலாமா?
விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரः குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. அகாராத்யாய வித்மஹே ஹம்சதேவாய தீமஹி தன்னோ சித்த பிரச்சோதயாத். ஸ்ரீ காரிஸ்தர் பெருமானும் ஸ்ரீ நொச்சூர் சுவாமியும் என்ற தலைப்பில் சில விவரங்களை இங்கே தருகின்றேன். ஸ்ரீ காரிசித்தர் அவர்கள் பல சித்தர்களின் ஒன்று சேர்ந்த திரட்டு என்று ஸ்ரீ நொச்சூர் சுவாமிஜி அவர்கள் கூறுவார்கள். மேலும் ஸ்ரீ நொச்சூர் சுவாமிஜி அவர்களுடன் ஸ்தூலமாகவும் சூக்ஷ்மமாகவும் தொடர்புள்ள பல சித்தர்கள் ஸ்ரீ காரிசித்தரை சித்தராஜன் என்ற அடைமொழியுடன் கூறுவார்கள் என்று குறிப்பிட்டுள்ளார். அவ்வாறு இருக்க ஸ்ரீ சித்தர் பெருமானை பற்றி நாம் என்ன பெரிதாக கூறிவிட முடியும்? இருந்தாலும் நான் ஸ்ரீ நொச்சூர் சுவாமிஜி அவர்கள் மூலம் அறிந்த சில விவரங்களை கூறுவதில் தவறில்லை என்று கருதுகிறேன். முதன் முதலில் சென்னையில் ஸ்ரீ நொச்சூர் சுவாமிஜி அவர்களின் அகஸ்திய கீத பஜனை விழாவில் ஸ்ரீ காரிசித்தர் தாமாகவே வந்து ஸ்ரீ நொச்சூர் சுவாமிஜி அவர்களை சந்திக்கிறார். அப்போது ஸ்ரீ சுவாமிஜி அவர்கள் பாடிக்கொண்டிருந்த அகஸ்திய கீத பஜனை பாடலில் இருந்து அவர் பாடாத அடுத்த சில இரண்டு அடிகளை பாடிவிட்டு அருகில் அமர்ந்தார். அப்படி அமர்ந்தவுடனே ஸ்ரீ சுவாமிஜி அவர்கள் கொஞ்சம் பால் எடுத்துக் கொள்ளலாமே என்று கேட்கிறார். ஒரு குடம் குடித்தார் போலாகிவிட்டது என்று போருமா என்று கேட்கிறார். அப்புறம் அதற்கு பிறகு ஸ்ரீ நொச்சூர் சுவாமிஜி அவர்களை பார்த்து ஸ்ரீ காரிசித்தர் நொச்சூர் சுவாமியோ என்று கேட்கிறார்.
அன்று வரை ஸ்ரீ சிவயோகி சித்தானந்த சுவாமிகள் என்று அறியப்பட்டவர் ஸ்ரீ சித்தர் அவர்கள் அவ்வாறு அழைத்த பிறகு ஸ்ரீ நொச்சூர் சுவாமிஜி என்ற நாமமே நிலைத்து விட்டது. முதல் சந்திப்பு அத்துடன் முடிந்தது. பிறகு ஒன்றிரண்டு முறை சந்தித்திருக்கிறார்கள். அதில் பல விஷயங்கள் அவர்கள் பேசி இருக்கிறார்கள். அதன் பிறகு நடந்த ஒரு சந்திப்பில் ஸ்ரீ காரிசித்தர் அவர்கள் தனது குருநாதரின் ஆணைப்படி உங்கள் ஆசிரமத்தில் ஸ்ரீ காகபுசுண்டர் வழி பூஜித்த பரம்பரையில் வந்த ஒரு ஸ்வேதார்க்கத்தை ஸ்தாபிக்க உள்ளேன் என்று கூறியுள்ளார். அப்போது ஸ்ரீ சுவாமிஜி அவர்களுக்கு மிகுந்த ஆச்சரியம். காரணம், எத்தனையோ வருடங்களுக்கு முன்பு ஸ்ரீ ஆதி அகஸ்திய நாடி கிரந்தத்தில் ஸ்ரீ ஸ்வேதார்க்க மகிமை பற்றியும் அது ஸ்தாபிதமாகும் விதம் பற்றியும் கூறப்பட்டிருந்தது. அதாவது ஒரு சித்த புருஷர்கள் அந்த ஸ்வேதார்க்கம், அவ்வாறு அந்த ஸ்வேதார்க்கம் ஸ்ரீ சித்த புருஷரால் ஒரு சுக்ல பஞ்சமி அன்று ஸ்ரீ நொச்சூர் ஸ்ரீ அகஸ்திய ஆசிரமத்தில் ஸ்தாபிக்கப்பட்டு முறைப்படி பூஜைகள் நடந்து வருகின்றன. அதன் பிறகு ஸ்ரீ காரிசித்தர் அவர்கள் 2 முறை ஆசிரமத்திற்கு வருகை தந்துள்ளார்கள். மூன்றாவது முறையாக இங்கு வருகை தந்த போது தன்னிடமிருந்த கைத்தடியை ஸ்ரீ சுவாமிஜி அவர்களிடம் தந்து, இது சக்தி தண்டம், இதில் பாலாம்பிகை இருக்கிறாள், இதையும் ஸ்ரீ ஸ்வேதார்க்க ஸ்தானத்தில் வைத்து பூஜித்து வாருங்கள், இது சித்த பூமி என்று கூறிவிட்டு சென்று விட்டார். பிறகு 2-3 நாட்களுக்கு பிறகு ஸ்ரீ காரிசித்தர் ஸ்தூல உடல் நீத்தார் என்ற செய்தி கேட்டு ஸ்ரீ சுவாமிஜி அவர்கள் அதிர்ச்சி அடைந்தார். சில காலம் கடந்த பிறகு ஒரு நாள் ஸ்ரீ சுவாமிஜியின் தியானத்தில் ஸ்ரீ காரிசித்தர் தோன்றி, இனி சூக்ஷ்மமாக உங்களுடன் தொடர்பு கொள்வேன் என்று கூறி, இனி இந்த ஆசிரமத்தின் நிகழ்வுகள் அனைத்தும் என் கண்காணிப்பில் நடைபெறும் என்று கூறி மறைந்தார். பிறகு ஒவ்வொரு நாளும் ஸ்ரீ சுவாமிஜி அவர்கள் தியானத்தில் ஸ்ரீ காரிசித்தர் தோன்றி பல விஷயங்கள் கூறியிருக்கிறார், உத்தரவுகளையும் பிறப்பித்திருக்கிறார். அவ்வாறு கூறி வந்த பல விஷயங்களை எழுதி வைக்கவும் கூறியுள்ளார். இந்த ஆசிரமத்தின் அநேக விஷயங்களும் பல சித்தர்களை பற்றியும் அகஸ்திய கிரந்தங்களை பற்றிய அகஸ்திய கிரந்தத்தை பற்றியும் அதில் வரும் பல விஷயங்களை பற்றியும் மிக மிக யாரும் அறியாத பல விஷயங்களை அவர் ஸ்ரீ சுவாமிஜி அவர்களுக்கு உணர்த்தியுள்ளார்கள். அவ்வாறு நடைபெறுகின்ற சமயத்தில் சாந்தவெளியில் உள்ள ஸ்ரீ ஆஞ்சநேயரை போல் இங்கும் ஸ்தாபிக்க வேண்டும் என்று கூறியுள்ளார். கூறிய பிரகாரம் ஸ்ரீ ஆஞ்சநேயர் அங்க சாந்தவெளியில் உள்ள ஆஞ்சநேயரை போலவே இங்கும் ஸ்தாபிக்கப்பட்டு பூஜைகள் நடந்து வருகின்றன. இவ்வாறு ஸ்ரீ காரிசித்தர் அவர்கள் ஸ்ரீ நொச்சூர் சுவாமிஜி அவர்களுடன் தொடர்ந்து ஸ்ரீ நொச்சூர் சுவாமிஜி அவர்கள் மகா சமாதி அடையும் வரை ஸ்தூலமாகவும் சூக்ஷ்மமாகவும் தொடர்பு கொண்டு அநேக அநேக விஷயங்களை கூறி அதை எழுதி வைக்கவும் கூறியுள்ளார். இவ்வாறு சுமார் 25 ஆண்டுகள் தொடர்பு கொண்ட பல விஷயங்களை ஸ்ரீ சுவாமிஜி அவர்கள் காரிசித்தர் வழி கிடைத்த பல விஷயங்களையும் எழுதி வைத்துள்ளார். அதன் தொகுப்பு அநேக அநேக ரகசியங்களை அடங்கியதாகும். இது நான் தற்போது ஸ்ரீ நொச்சூர் ஸ்ரீ அகஸ்திய ஆசிரமத்தில் இருந்து இதை தெரிவிக்கிறேன்.